விலகுனாங்க அப்படின்னா நான் உங்களை தூண்டி விட்டேன், நீங்க ரிசைன் பண்ணிட்டு வர்றீங்க, பாண்டே பின்னாடி இருந்து இயக்கியிருக்காருன்னா புரிஞ்சுக்கலாம். உங்களை டெர்மினேட் பண்ணியிருக்காங்க. இதுல பிஜேபி எங்க வருது எனக்கு புரியல. நான் வந்து உங்களை ஆசையை காட்டி தூண்டி விடுறேன், நடு ரோட்ல விட்டேன், பாஜக காரணம் புரிஞ்சுக்கலாம். sengottaiyan இப்ப கடைசியா சசிகலா முதல்ல அத்தனை பேருமே ஏடிஎம்கே நீக்கப்பட்டவர்கள், திரு ஓபிஎஸ் உள்பட திரு டிடி உள்பட. இனிமே இவர்கள் யாரோடும் புழக்கம் கிடையாதுன்னு அதிமுக தலைமை அறிக்கை கொடுத்திருக்கு. அப்ப என்ன செய்வீங்க? தர்ம யுத்தம் நடத்துனது யாருக்கு எதிராக? திரும்ப சசிகலாவுக்கு எதிராக தானே. அப்ப அவங்க தூக்குனாங்கல்ல, அப்ப யார் காரணம்? இன்னைக்கு அவர் அவங்க கூட சேர்ந்திருக்காங்க, இதுக்கு யார் காரணம்? ஏதாவது நியாயம் இருக்கா, லாஜிக் இருக்கா? சசிகலா குடும்பத்தை ஒதுக்கி வைப்பதற்காக தர்ம யுத்தம் நடத்தியவர் ஓபிஎஸ். இன்னைக்கு ஓபிஎஸ் அவங்க கூட சேர்ந்து நிற்கிறார். இது பிஜேபி காரணம் என்ன அர்த்தம் புரியல. சசிகலாவை ஒழிச்சது பிஜேபி சொல்லுங்க, புரிஞ்சுக்கிறோம். அப்ப ஒழிக்கிறதுக்கு பின்னாடி இருந்து ஓபிஎஸ் கூட இருந்தது சொல்லுங்க, புரிஞ்சுக்கிறோம். ஓபிஎஸ் இப்ப அங்க போய் நிற்கிறார், இது எப்படி கணக்கா இருக்கும்? அப்ப சசிகலாவை நீக்க தூண்டினது பிஜேபி சொல்லக்கூடாதுல்ல? ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க பாஸ், உங்களுக்கு புரியுங்களா? ஸ்டாலினை எதிர்க்கிறாரு, உதயநிதி ஆதரிக்கிறாருன்னு ஒருத்தர் திமுக இருக்க முடியுமா? பதில் சொல்லுங்க, எனக்கு புரியலையே. பிஜேபி இந்த பக்கம், அதாவது எது நடந்தாலும் அதுக்கு பிஜேபி.